தமிழகத்தில் அரசின் நிதி ஆதாரங்களை பெருக்க எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் காற்று மாசை குறைக்கும் வகையிலான பேட்டரி பேருந்துகளை வாங்க முடியாமல் விடியா திமுக தவித்து வருகிறது. இந்தியாவில் அதிகரித்து வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப வாகனங்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. இதனால் காற்று மாசுபடுவதை தடுக்கும் வகையில் பல மாநிலங்கள் பேட்டரியால் ஆன பேருந்துகளை இயக்க முன்வந்துள்ளன. குறிப்பாக டெல்லி போன்ற மாநிலங்கள் காற்று மாசுபடுவதை தவிர்க்க ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பேட்டரி பேருந்துகளை பயன்படுத்தி வருகின்றன. இந்த நிலையில் விடியா திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் நிதி ஆதாரங்களை பெருக்க எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என, இதனால் போதிய நிதி இல்லாததால் தமிழகத்தில் பேட்டரியால் இயங்கும் பேருந்துகளை வாங்க எந்தவிதமான ஒப்பந்தங்களும் கோரப்படவில்லை. காற்று மாசடைவதால் நாள்தோறும் பல்வேறு நோய்களால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். ஆனால் விடியா திமுக அரசோ பேட்டரி பேருந்து வாங்கும் விவகாரத்தில் கிணற்றில் விழுந்த கல்லென ஆடாமல் அசையாமல் உள்ளது.